Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இன்றைக்கி இது வந்து உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். அதில் நான் எடுத்திருக்கிறது இந்த டிசைன் தான். ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங், அதுவும் ஒரு பேட்ச் ஒர்க். ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். கவனமாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த டிசைன் பண்ண போகிறோம் இல்லையா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன் டீட்டெயில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லித்தரேன். நீங்கள் அதை பார்த்து அதே மாதிரி ஒரு பீஸும் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். பிக்சரையும் ஷேர் பண்ணலாம், ஃபினிஷ்ட் ஆர்டிகலையும் ஷேர் பண்ணலாம். அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத என்னோட நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் வேணும். இவங்க வந்து பேட்ச் ஒர்க் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் ஆர்டர் இது. ஸோ I thought அதை நான் பண்ணும்போதே உங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாம் தான் நான் அந்த அவசரமாக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சில ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் வேணும். அவங்க வந்து ஒரு ஒயிட் கலர் ஃபேப்ரிக் தான் கொடுக்காங்க, சில்க் காட்டன் ஃபேப்ரிக். அடுத்தது டிசைன் ஷீட். இப்போ டிசைன் ஷீட் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். ஒரு பீகாக் அண்ட் ஒரு ஃப்ளவர் அட் the side. அதை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லோ கார்பன் வேணும். ஸோ இப்போ என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அடுத்து இப்போ இதை பெயிண்ட் பண்ணுறோம். இப்போ இந்த டிசைன் ஷீட்டு நம்மளும் ட்ரா பண்ணலாம், இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடச்சுன்னா அதுலேருந்து எடுத்து நம்ம ஒர்க் பண்ணலாம். ஸோ இதை மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு பேப்பரில் அதை வந்து எல்லோ கார்பனோ இல்லைன்னா இந்த துணிக்கு கீழே இதை வச்சுக்கணும். நான் எப்போதுமே சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிம்பிள் டெக்னிக் கிளியராக தெரியுது. ஸோ அதனால அதை வச்சுட்டும் நம்ம பார்த்து அதே மாதிரி பென்சிலை ட்ரா பண்ணலாம். ஸோ ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கலரிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பேட்ச் ஒர்க்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து இது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி செயின் ஸ்டிச், கோல்டு த்ரெட்டில் செயின் ஸ்டிச் போட்டு ப்ளவுஸில் அட்டாச் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இந்த பேட்ச். நீங்களும் இதே மாதிரி பேட்சஸ் வீட்டில் இருந்தபடியே செஞ்சு நல்ல ஒரு ரெவென்யூ நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மயிலினுடைய கழுத்து பகுதி பண்ணுவோம். ஸோ கழுத்து பகுதிக்கு நான் இங்கே எடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு ஒயிட் இருக்குது, லைட் ப்ளூ அண்டு ஒரு டர்காய்ஸ் ப்ளூவும் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்ப்ரெட்டிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒயிட் எடுத்துகிட்டு கிளாத்தில் அப்ளை பண்ணலாம். இப்போ ஒரு ஹாஃப் நம்ம வந்து லைட் ப்ளூ கொடுத்துட்டோம். இந்த இன்னொரு ஹாஃப் இருக்கு இல்லையா, அதில் வந்து டார்க் ப்ளூ, நான் இங்கே டர்காய்ஸ் ப்ளூ யூஸ் பண்ண போகிறேன். ப்ரஷில் கொஞ்சமாக லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கழுத்து பகுதியை முடிச்சிட்டோம். அடுத்து இந்த குட்டி குட்டி ஃபெதர் சேம் கலர், இப்போ ப்ளூ எடுத்துருக்கிறதுனால நான் அதையே கம்ப்ளீட் பண்ணிடலான்னு பார்க்குறேன். அந்த சைடும் நம்ம பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த லைட் ப்ளூ கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
இந்த பேச்சஸ்க்கு முதல்ல ஃபில் பண்ணுங்கள். டார்க் ப்ளூ எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் மட்டும் நம்ம ஷேட் கொடுக்கலாம். ஷேட் கொடுக்கும்போது கொஞ்சம் இப்படி க்ராஸாக போட்டுட்டு இந்த போர்ஷனை அப்படியே ஷேட் பண்ணிட்டு வாங்க. இதை அப்படியே பிளெண்ட் பண்ணலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம் டார்க் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் இந்த சைட் ஃபெதர். இந்த சைட் ஃபெதருக்கு நான் யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் வந்து கோல்டன் எல்லோ, அப்புறம் அதில் வந்து ஷேட் பண்ணுறதுக்கு ஆரஞ்ச் அண்ட் கிரிம்சன் ரெட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். So now let us start. கொஞ்சம் டைம் வேணும், இமேஜினேஷன் அண்ட் மெட்டீரியல்ஸ், அவ்வளோதான். அது இருந்தால் போதும், அழகாக நம்ம பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கோல்டன் எல்லோ கொடுத்துட்டோம். இதில் நெக்ஸ்ட் வந்து ஷேடிங் கொடுக்க போகிறேன். ஷேடிங்க்கு as I told you earlier orange and red mix பண்ணி கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் இந்த டாப் போர்ஷனில் முதல்ல கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். தென் வாஷ் the brush. இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஃபெதரை ஹைலைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒயிட் எடுத்துகிட்டு இந்த சென்டரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டெப் நம்ம இந்த சைடில் இருக்கிற ஃபில்லர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி deep brilliant purple and white. First இந்த டீப் பிரில்லியன்ட் பர்பிள் அப்ளை பண்ணிவிட்டு ஒயிட்டெல்லாம் வாஷ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த சைடெலாம் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவர் பண்ணுவோம். ஸோ இது அதே same combination golden yellow with உங்களுக்கு crimson red and orange mixed.
ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ இன் பிட்வீன் the flower, இந்த பெட்டலினுடைய கேப்ஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நம்ம வந்து இந்த கோல்டன் எல்லோவை கொஞ்சம் டைல்யூட் ஆக்கி இந்த கேப்ஸ் ஃபில் பண்ணிடலாம். That is, you can add 1:3 ratio water, dilute ஆக்கிடுங்க இந்த மாதிரி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபுல் பெயிண்டிங்கும் முடிச்சாச்சு. அடுத்தது இதை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இந்த பிளாக் அவுட்லைன் போயிட்டு கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ பிளாக் எய்தர் பெயிண்டாலேயோ இல்லை 3D outliner இருக்கு இல்லையா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் 3D அவுட்லைனர்னால் என்ன அப்படின்ட்டு. ஸோ எய்தர் இந்த லைனராலேயோ இல்லை இந்த பெயிண்டாலேயோ ஃபுல் பிக்சருக்கும் அவுட்லைன் போடணும். ஓகே, இப்போ போடலாமா? இப்போ இந்த ஃபெதர்லேயும் இந்த போர்ஷன்லேயும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணோம். இதுக்கு வந்து நம்ம ப்ரௌன் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து ரெட்டையும் பிளாக்கையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரௌனால் நம்ம வந்து டீட்டெயில்டு ஒர்க் பண்ணோம். ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ளுக்குள்ளே டாட்ஸு அந்த மாதிரிலாம் அதான் ப்ளேஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கோல்டு யூஸ் பண்ணி ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த பீஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஃபுல் பெயிண்டிங் முடிச்சிட்டோம். ஒயிட் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டுறதா இருந்தால் நான் வந்து வெறும் க்ளூ மட்டும்தான் போட்டு ஒட்ட போகிறேன். வேறஸ் இந்த மாதிரி ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸ் ஒட்டும்போது நான் pearl metallic gold liner use பண்ணி ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ செய்யலாமா? நெக்ஸ்ட் நம்ம ரெட் ஸ்டோன்ஸ் ஒட்டுவோம். இந்த ஃப்ளவர் உள்ள கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம்.
ஸோ முதல்ல கொஞ்சமாக இந்த லைனரை ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம்.
என்ன நேர்களே, இந்த பேட்ச் வந்து இப்போ ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறமா அவங்க வேணுங்கிற ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி அந்த ப்ளவுஸில் அட்டாச் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து multi coloured checked saree. So வந்து டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சாரியில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நான் இதில் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.